வணக்கம். ஆங்கிலத்திலே ஒரு பெயரை எழுதுகிற போது மரியாதைக்காக ஆணாக இருந்தால் மிஸ்டர் என்று எழுதுவார். மிஸ்டர் முத்துமணி என்று எனக்கு எழுதினாலே போதும், அதற்கு ஒன்றும் வேறு மரியாதை ஒன்றும் தேவையில்லை. நம்முடைய தமிழிலே திரு என்று எழுதுவோம். ஒரு ஆணுக்கு கடிதம் எழுதினால் திரு என்று எழுதுவது வழக்கம். திரு என்ற சொல்லே திருவாளர் என்பதை குறிக்கிறது. திரு ஆளர், திருவை ஆளக்கூடியவர் என்று குறிப்பதாக சொல்லுகிறார்கள். திரு என்ற சொல்லுக்கே நிறைய பொருள்கள் இருக்கிறது. திரு என்றால் செல்வம், திரு என்றால் அழகு, திரு என்றால் மேன்மை, இப்படி நிறைய இருக்கு. திரு என்றால் நன்மை, நலம், நலமிக்கவர், அழகானவர், உயர்ந்தவர், சிறந்தவர், அறிவாளி, இப்படியெல்லாம் குறிக்கக்கூடிய சான்றோன், இப்படியெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் திரு. என் பெயருக்கு வந்து எத்தனை போடலாமா என்று நான் யோசிக்க வேண்டும். இந்த திரு என்பதுக்கு பொருள் எனக்கு தெரிஞ்சாலே என் முன்னால் திரு போடாதீங்க, அதுக்கெல்லாம் எனக்கு தகுதியே கிடையாது என்று சொல்வோம். ஆனாலும் யாருக்கு கடிதம் எழுதினாலும் நாம் திரு என்று எழுதுவோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சது சாதாரணமான ஆளை திரு என்று சொல்லுகிறோமே, இவர் கொஞ்சம் உயர்ந்தவர் அல்லவா என்று உயர் திரு என்று சொன்னார். திருவிலேயே உயர் திரு என்று மாற்றினார்கள். பிறகு திரு நிறை என்று மாற்றினார்கள். அதை முன்னால் உள்ளது போட்டு இங்கு போட்டு திருமிகு என்று மாற்றினார்கள். திருமிகு, செல்வம் மிகுந்த, அழகு மிகுந்த, ஆற்றல் மிகுந்த, பண்பு மிகுந்த, எல்லாம் திருமிகு என்று எழுதினார்கள். இதெல்லாம் நம்முடைய தமிழை நாம் மாற்றி மாற்றி பயன்படுத்தக்கூடிய அருமை. ஆனால் திரு என்பதற்கு இத்தனை பொருள் இருப்பது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கிறது. இதில் என்ன வேடிக்கை என்றால், இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு கோவில் தான் அது, திருக்கோவில். கோவில் என்றால், கோவில் என்றாலே கடவுளுடைய இருப்பிடம், கடவுளுடைய இல்லம் கோவில். அதற்கு முன்னாலே திருக்கோவில் என்று சொல்வதும் கடவுள், ரெண்டு முறை கடவுள், கோ என்றாலும் கடவுள், திரு என்றாலும் கடவுள். அப்ப திருக்கோவில் என்றால் கடவுள், கடவுள் இல்லம் என்றுதான் பொருள். நாம் அதை விவாத பொருளாக்க வேண்டாம், ஆனால் சொல்லி பழகிவிட்டோம். முருகன் கோவிலிலே முருகன் திருக்கோவில் என்று எழுதலாம். முருகன் கோவில், முருகன் திருக்கோவில் என்று இருக்கிறார்கள். யாரோ ஒருவர் வந்து திருமுருகன் கோவில் எழுதிட்டாங்க. திருமுருகன் திருக்கோவில் என்று இருக்கிறது. பிறகு திருமுருகன் கோவில், முருகன் கோவில், முருகன் திருக்கோவில், முருகனுக்கு மதிப்பில்லையே என்று திருமுருகன் திருக்கோவில் என்று எழுதியிருக்காங்க. யாரோ ஒருவர் என்ன நினைத்தார், திருமுருகன் திருக்கோவிலுக்கு முன்னால ஒரு திரு சேர்த்து விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப திரு திருமுருகன் திருக்கோவில், திரு திருமுருகன் திருக்கோவில் படிக்க தெரியாம ஒரு பையன் திரு திருமுருகன் கோவில்னு போயிட்டான். திரு திருமுருகன் திருக்கோவில்னு படிச்சுட்டு போயிட்டான். ரெண்டு முறை திரு சேர்த்தால் திரு திரு என்று அது வேறு பொருள் மாதிரி பயன்படுகிறது. இதை பார்த்துதான் சொல்லுகிறேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு மனிதருக்கு முன்னாலே அவர் மதிப்பை உயர்த்தி காட்ட வேண்டுமானால் திருமிகு என்று போகலாம், உயர் திரு என்று சொல்லலாம். திரு திரு என்று இரண்டு முறை திரு சொல்வதிலே அது பொருள் மயக்கம் ஏற்படுகிறது, பொருள் சரியாக இல்லை, கொஞ்சம் கேலிக்கும் உள்ளாவது போல் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் இடம் பார்த்து மிகச் சரியாக பயன்படுத்த வேண்டும். திரு என்று அடைமொழி நமக்கு கொடுக்கிறார்களே, அதற்கு நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னை பார்த்து திரு முத்துமணி என்று சொல்கிறாய் என்று சொன்னால் நான் கொஞ்சம் அதுக்கு தகுந்தபடி என்னை உயர்த்திக் கொள்வதற்கும் நாம் பாடுபட வேண்டும். நன்றி, வணக்கம்.